டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு மிகப்பெரிய அமைச்சிலே ஆசிரியர் நியமனத்துக்கான நேர்முக பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பட்டதாரிகளாய் பட்டதாரிகளை ஆசிரியர்களாக நியமிப்பதற்கான நேர்முக பரீட்சை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்களாக அந்த நாட்டிலே பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்கப்படவில்லை. எனவே ஏராளமானவர்கள் அந்த நேர்முக பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார்கள். முதலில் அவர்கள் ஒரு எழுத்து பரீட்சைக்கு தோற்றி, அதன் பின்னர் அவர்களது சான்றிதழ்களை பரிசீலிப்பதற்கான பரீட்சையில் தோற்றி, அந்த இரண்டிலும் வெற்றி பெற்றவர்கள் இப்பொழுது ஒரு முன்வைப்புக்காக பிரசன்டேஷனுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு நேர்முக பரீட்சைகளிலும் வெற்றி பெற்று ஏராளமானவர்கள் இந்த பிரசன்டேஷனுக்காக அங்கே வந்திருக்கிறார்கள். பல குழுக்கள் அங்கே அமர்ந்திருந்து அந்த நேர்முக பரீட்சையிலே அவர்களது பிரசன்டேஷனை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு யுவதி, மிக அழகான யுவதி, மிக வேக வேகமாக ஒரு நேர்முக பரீட்சை குழுவுக்கு அருகிலே வருகின்றாள். வந்ததும் அந்த நேர்முக பரீட்சை அதிகாரிகளுக்கு கொஞ்சம் கோபம் வருகின்றது. கொஞ்சம் அங்கே காத்திருங்கள், நாங்கள் உங்களை அழைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அவள் அங்கே காத்திருக்கிறாள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் பின்னர் அந்த ஜோதியை அழைத்து, சரி சொல்லுங்கள் என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். கேட்டதும் அந்த ஜோதி தயங்கி கொண்டே, நாளை தான் எனக்கு நேர்முக பரீட்சைக்கான அழைப்பு கடிதம் வந்திருந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்றைய தினம் நான் அந்த நேர்முக பரீட்சையிலே பங்கு பெற்ற வேண்டி இருக்கின்றது. நான் அமைச்சிலே சென்று அங்கே உள்ள பெரிய அதிகாரிகளுடன் அதை பற்றி கதைத்தேன். அவர்கள் இந்த நேர்முக பரீட்சை குழுவினரில் யாராவது ஒரு குழுவினருடன் நீ சென்று கதைத்து அவர்கள் உன்னை இன்றைய தினம் நேர்முக பரீட்சைக்கு உள்ளாக்குவதாக ஒத்துக்கொண்டால் நாங்கள் இந்த தியரியை மாற்றி தருகிறோம் என்று சொன்னார்கள் என்று அவள் சொல்கிறாள். சொன்னதும் இந்த நேர்முக பரீட்சை அந்த குழுவில் இருந்த அதிகாரிகளுக்கு அத்தனை தூரம் திருப்தியாக இல்லை. எத்தனை ஆயிரம் பேர் வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுதோ நாளை நேர்முக பரீட்சை நடக்க இருக்கின்றது, இவருக்கு எதற்காக இன்றைய தினம் நாங்கள் நேர்முக பரீட்சை நடத்த வேண்டும் என்கிற எண்ணத்துடன், இல்லை இல்லை அது சரி வராது, நீ சென்று விடு என்று சொல்லி சொல்கிறார்கள். அந்த ஜோதியும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். இப்பொழுது தேநீர் இடைவேளை வருகின்றது. வரும் பொழுது இப்பொழுது எல்லோருக்கும் தேநீர் பரிமாறப்படுகின்றது. இந்த நேர்முக பரீட்சை குழுவினருக்கு தேநீர் பரிமாறப்படும் பொழுது அந்த ஜோதி தூரத்திலே மிகுந்த சோகத்துடன் நிற்பதை இந்த அதிகாரிகள் ஒருவர் காண்கின்றார். அவர் இந்த ஜோதியை மீண்டும் அழைத்து, சொல்லு, என்ன விடயம், எதற்காக நீ உன்னுடைய நேர்முக பரீட்சை திகதியை மாற்றினாய் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அந்த யுவதி கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னார், ஐயா, நான் இந்த பட்டதாரியாக பல்கலைக்கழகத்திலிருந்து வெளிக்கிட்டு ஆறு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. என்னுடைய வயதோ முப்பதை நெருங்கிவிட்டது. வீட்டிலே என்னுடைய பெற்றோர் எனக்கு திருமணம் பேசிவிட்டார்கள். திருமணத்துக்கான எல்லா வேலைகளும் நிறைவடைந்து விட்டன. நாளைய தினம் எனக்கு திருமணம் நடக்க இருக்கின்றது. அதே தினத்தில் எனக்கு நேர்முக பரீட்சைக்குமான அழைப்பு கடிதமும் வந்திருக்கின்றது. அதுதான் என்ன செய்வது என்று தெரியாமல் நான் திகைத்து போய் நின்றேன். பலர் சொன்னார்கள், திருமணம் என்பதுதான் ஒரு யுவதிக்கு முக்கியம், பின்னர் வேலையை பார்த்து கொள்ளலாம் என்று பலர் சொன்னார்கள். இருந்தாலும் கூட என்னுடைய எதிர்கால கணவன், என்னுடைய தாய் தந்தை அனைவரும் ஒத்து, இல்லை நீ ஒரு முறை அமைச்சுக்கு சென்று இந்த நேர்முக பரீட்சை திகதியை மாற்ற முடியுமா என்று முயற்சி செய்து பார் என்று சொன்னார்கள். அதுதான் நான் வந்தேன் என்று இந்த ஜோதி சொல்கிறாள். சொன்னதும் அந்த அதிகாரியின் மனம் இளகிவிட்டது. நாளை திருமணமாக இருந்தால், திருமணமாக இருக்குமாக இருந்தால் இன்று ஜோதிகள் என்ன செய்வார்கள்? தங்களை அழகுபடுத்துவதிலும், தங்களுடைய முகத்துக்கு அலங்கார பவுடர்களை பூசுவதிலும், தங்களுடைய நகங்களை அழகுபடுத்துவதிலும் அவ்வாறான செயல்களில் தான் ஈடுபடுவார்கள். ஆனால் இந்த ஜோதியோ மிக நீண்ட தூரம் பயணம் செய்து தனக்கு ஒரு வேலை வேண்டும் என்பதற்காக நேர்முக பரீட்சைக்கு வந்திருக்கிறாள் என்கின்ற அந்த விடயம் அந்த அதிகாரியை மிகவும் கவர்கிறது. எனவே அவர் அவளை நேர்முக பரீட்சைக்கு அழைக்கின்றார். அவள் மிக சிறப்பாக தன்னுடைய பிரசன்டேஷனை செய்துவிட்டு தனக்கு வேலை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றாள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். குறிப்பாக இந்த கதையை பார்க்கின்ற இளைஞர் யுவதிகள், ஒரு வேலை என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமானது, ஒரு வேலையை பெற்றுக்கொள்வதற்காக எத்தனை தூரம் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் எத்தனை தியாகங்களை செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வினயமான வேண்டுகோளுடன் மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.